4.5 லட்சமா இருந்த தமிழகத்துடைய கடன் சுமை பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சியில 9 லட்சமா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனத்தை நம்ம எல்லாம் முன் வச்சுட்டு இருக்க நேரத்துல
இத்தனை ஆண்டுகளான கடன் சுமை வந்து 4.75 லட்சம் கோடி. இவங்க வந்து 4.5 வருஷத்துல 5 லட்சம் கோடி எப்படி ஆக்குனாங்க? கடைபிடிக்கிறத ஒரு
ஒரு இரங்கல் கூட்டம்,
ஒரு இரங்கலை கடைபிடிக்கிறது கூட நீங்களால பண்ண முடியாது. அதை அட்லீஸ்ட் செய்யறவனை நீங்க நக்கல் பண்ற அளவுக்கு இருந்ததுன்னா எப்படி தவிர்த்திருக்கலாம்ல.
அந்த இடத்துல அவர் நகைச்சுவையை தவிர்த்திருக்கலாம்.
ஏன்னா ஒரு 41 பேர் இறப்பு உள்ளது.
அதிமுகவின் தேர்தல் முன்னெடுப்புகள் என்னென்ன இது வரைக்கும் இருக்கு சார்?
அது கிட்டத்தட்ட 200 கோடி, 200 தொகுதியை நெருங்கிட்டார் மேம். 200 தொகுதிகள்ன்றது இவ்வளவு வேகமா ஒரு எதிர்கட்சி தலைவர் நெருங்கி இருக்காரா இதற்கு முன்னாடி தமிழக அரசியல் வரலாற்றிலேயே, சொல்லப்போனால் இந்திய அரசியல் வரலாற்றிலேயே இத்தனை தொகுதிகளை வந்து இவ்வளவு சீக்கிரமான நாட்கள்ல மக்களை எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு கஷ்டமும் படுத்தாம, எந்த ஒரு கவலைக்குள்ளும் இவர் வராரு வைக்கிறாருன்னு காக்க வைக்காம, அதே நேரத்துல போற இடங்கள்ல அவங்களுக்கு தேவையில்லாத ஒரு செயல்களை அரங்கேற்றம் செய்யாம, அவங்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை செஞ்சு கொடுக்காம, இந்த மாதிரிலாம் இல்லாம எல்லாமே ப்ராப்பரா நீட்டா ஒரு பரப்புரை நடந்திருக்கு அப்படின்னா எனக்கு தெரியும் இந்திய வரலாற்றிலேயே இவ்வளவு சீக்கிரமான நாட்கள்ல இவ்வளவு இடங்களை சந்திச்ச, இவ்வளவு மக்களை சந்திச்ச, இவ்வளவு தொகுதிகளை சந்திச்ச ஒரே மனிதர் ஐயா எடப்பாடி அவர்களாக தான் இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு பரப்புரை ஒரு மிக வெற்றி பெற்ற பரப்புரையாக இருக்கிறது.
ஏன் சார் 98% வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுச்சுன்னு மேடைக்கு மேடை முழங்கிட்டு இருக்காங்களே.
மேம் அதுதானே இப்போ 98 அப்படின்னா இது 2% தான் பண்ணலை அப்படின்னு அர்த்தம். சரி, ஒன்றும் இல்லை, அப்போ 10 தான் அவங்க பண்ணலைன்னு அர்த்தம். இவங்க கொடுத்த வாக்குறுதியில 10 தான் பண்ணல. நீங்களும் நானும் கடற்கடன்னு பேச ஆரம்பிச்சாலே 10 என்னென்ன அவங்க பண்ணலன்றது சொல்லிடலாம். இது வந்து சும்மா ஒரு அப்பட்டமான ஒரு பொய் மேம், அப்பட்டமான ஒரு பொய். நீங்க அவங்க எத்தனையோ வாக்குறுதிகள் கொடுத்து அந்த வாக்குறுதிகள் எல்லாத்தையுமே வந்து அதாவது கிடப்புல போட்டாங்க. அதுல அதை விடுங்களேன், இந்த மனு வாங்கினாங்க. ஸ்டாலின் அவர்கள் வந்து 2021 சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு கிராமங்களுக்கும் சென்று அந்த கிராமத்துல ஒரு பெட்டியை வச்சு இந்த பெட்டிக்குள்ள மனுவை போடுங்கன்னு சொல்லி அந்த பெட்டிகள் வந்து அங்கங்கிருந்து கண்டெடுக்கப்பட்டது. சரிங்களா? அது இல்லாம அந்த பெட்டிகள் இன்னும் சீல் உடைக்காம அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்லி அதிமுகவினுடைய என்ன சொல்றது அதிகாரப்பூர்வ செய்தி நிறுவனமான இல்ல நான் என்ன சொல்றேன்,
இல்ல, அது 4 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது சார். இப்போ வாங்கின நான் முதல்வன் மனுக்களே வைகை ஆற்றில மிதக்கக்கூடிய காட்சியை பாக்குறோமே.
ஆமா இப்போ உள்ள உங்களுடன் ஸ்டாலினே வந்து பாத்தீங்க அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்துல அங்க உள்ள வைகை ஆற்றினுடைய கரையிலிருந்து எடுக்கப்பட்டு அந்த மனுக்களுக்கு மதிப்பே கொடுக்கலன்றது ப்ரூவ் பண்ணாங்க. ஸோ அதனால வந்து வாக்குறுதிகள் நம்ம கொடுக்கலாம், மனுக்களை வாங்கலாம், ஆனா செய்யணுமே, செயல்திறன் உள்ள முதல்வரா. அதனாலதானே எடப்பாடி அவர்கள் சொல்றாரு பொம்மை முதல்வர்னு. இங்கதான் அவங்க செய்யவே மாட்டாங்க, அவங்களுக்கு செய்யறதுக்கு உண்டான நேரமும் இல்லை. அதை விட்டுட்டு இப்போ ஃபாக்ஸ்கான் நிறுவனத்துல பாத்தீங்க அப்படின்னா நாங்க 15,000 கோடியினுடைய என்ன சொல்றது, டீலை கம்ப்ளீட் பண்ணிட்டோம், க்ளோஸ் பண்ணிட்டோம், இங்கே இந்தியாவுக்கு சரி குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு ஃபாக்ஸ்கானை நாங்கள் தான் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ்கான் திட்டவட்டமாக அறிவித்து விட்டது, எங்களுக்கும் இந்த டீலுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நாங்கள் தமிழ்நாட்டுக்குள்ள குறிப்பாக சென்னைக்குள்ள வர்றதுக்கான எந்த முகாந்திரமும் கிடையாதுன்னு சொல்லிருச்சு. இதைத்தான் வந்து ஒன்றும் இல்லை, இதே பக்கத்தில் உள்ள ஸ்டேட்டு ஆந்திரால 80,000 கோடி, அதாவது $15 பில்லியன் 80,000 கோடி முதலீட்டுல கூகுள் வந்து அவனுடைய ஏஐனுடைய ஹப்பை வைக்க போறான். 80,000 கோடின்றது சும்மா ஒரு சர்வசாதாரணமா ஒரு ஸ்டேட் கவர்மெண்டால பண்ண முடியுமா அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட், ஸ்டாலின் தலைமையில் உள்ள தமிழ்நாடு கவர்மெண்டால பண்ணவே முடியாதுன்றது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பெரிய நிறுவனத்தினுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை ஆந்திரால கொண்டு வர வைக்கிறது வந்து சந்திரபாபு நாயுடுடைய ஆட்சியினுடைய ஒரு பீக்கு மேம். அப்படிப்பட்ட முதல்வர்கள் இருக்கும் பொழுது இங்க 15,000 கோடி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி போலியா ஏமாத்திருக்காங்க. ஆனா அந்த கம்பெனி வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த கம்பெனி வந்து இல்ல அப்படி உங்களுக்கு எந்த டீலுமே போடுற அப்படிங்குது. டிஆர்பி ராஜா என்ன சொல்றாரு, அந்த இல்ல இல்ல ஃபாக்ஸ்கான்ல நிறைய நிறுவனம் இருக்கு, அந்த நாங்க சொன்னது அந்த நிறுவனம் இல்ல, அது இன்னொரு நிறுவனம், அந்த நிறுவனம் தமிழ்நாடுக்குள்ள இன்வெஸ்ட் பண்ண போகுது, சென்னைக்குள்ள இன்வெஸ்ட் பண்ண போகுதுன்றார். இது ஏதோ அந்த டி நகர்ல இருக்கிற சவுகார்பேட்டை பிரான்ச் அப்படின்ற மாதிரி இருக்கு. என்ன என்ன சொல்ல வராங்க எதுலயுமே தெளிவில்லை. யார் அதான் அண்ணாமலை அன்னைக்கு கேள்வி கேட்கிறாரு, ஏன்னா இது என்னது சிஎம்க்கு இங்கிலீஷ் தெரியாது, ஃபாக்ஸ்கான் தமிழ் தெரியாது, அவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன பேசுவாங்க?
அவருக்கு தமிழ் தெரியாது, இவருக்கு இங்கிலீஷ் தெரியாது.
ஒன்றும் பேச மாட்டாங்க, ஒன்றும் இல்லை. இவருக்கு ட்ரெஸ்ஸை போட்டு இவர் நீட்டா சிவி சிங்காரிச்சு நீட்டா டிஆர்பி ராஜா கூட்டு போறாரு, கூட்டு போயிட்டு பொம்மை மாதிரி கூட்டு வந்துடுறாரு. டிஆர்பி ராஜா நல்லா ஏமாத்துறாரு ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறார். நியாயமான குற்றச்சாட்டு தான். ஏன்னா இது எதுவுமே தெரியலையே அவருக்கு, என்ன நடந்துகிட்டு இருக்குன்னே தெரியல மேம். இதுக்கு முன்னாடி அப்படிதான் பாத்தீங்கன்னா ஒரு 3 நிறுவனங்கள், இந்த ஃபாக்ஸ்கான் கூட இன்னொரு 3 நிறுவனங்கள் பாத்தீங்க அப்படின்னா நாங்க வந்து டீல் முடிச்சிட்டோம், இந்த டீல்ஸ் இவ்வளோ இவ்வளோ இத்தனாயிரம் கோடி இவ்வளோ இவ்வளோ உள்ள வருது அப்படின்னு சொல்லி இது எல்லாத்தையும் நான் ஜெர்மனியில போயிட்டு இந்த கம்பெனி கூட எம்ஓயு போட்டு நான் ஒப்பந்தம் போட்டு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்து ஸ்டாலின் பேசுறாரு, ரைட்டுங்களா? மறுநாளே எடப்பாடியார் அவர்கள் போஸ்ட் போடுறாரு. போஸ்ட்ல இது எல்லா கம்பெனியும் ஏற்கனவே சென்னையில இருக்கே, நீங்க இது எதுக்கு ஜெர்மனில போய் கேட்டீங்க, இங்க சென்னையில போய் ஆபீஸ்ல உட்காந்தா அவங்க பண்ணிருப்பாங்களே, பண்ண முடியலன்னா முடியலன்னு இருப்பாங்க, நீங்க எதுக்கு ஜெர்மனி எங்க கூப்பிட்டாலும் என்னன்னே தெரியாம ஏன் போயிட்டு வரீங்கன்னு கேட்டார் எடப்பாடியார் அவர்கள். உண்மை அதுதான். இன்றைய ஆளும் அரசாங்கத்துக்கு, அது குறிப்பா இன்னைக்கு ஆளும் முதல்வருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. சுற்றி இருக்க அமைச்சர்கள்லாம் வேற வேற வகையில ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் உண்மை. அந்த உண்மையை புரிஞ்சுக்கணும். ஆமா,
4.5 லட்சமா இருந்த தமிழகத்துடைய கடன் சுமை பாத்தீங்கன்னா திமுக ஆட்சியில 9 லட்சமா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனத்தை நம்ம எல்லாம் முன் வச்சிட்டு இருக்க நேரத்துல நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் என்ன சொல்றாங்க, யாரு வாங்கின கடனுக்கு யாரு பதில் சொல்றது, நீங்க வாங்கின கடனுக்கு தான் நாங்க வட்டி கட்டிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்தரப்பு வாதத்தை எழுப்பியிருக்காரு சட்டமன்றத்துல.
இல்ல அதுதான் மேம், ரொம்ப தெளிவா இந்த வாதத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். 4.75 லட்சம் கோடி இதுவரை நிகர, அதாவது கடனாக இருந்த ஒரு மாநிலம் வந்து தமிழ்நாடு. மொத்தமா இது வரைக்கும் ஆட்சி கட்டில இருந்த எல்லா திமுக அண்ணா திமுகவினுடைய எல்லாருடைய கடன் சுமையும் சேர்த்து மொத்தமா தமிழ்நாட்டினுடைய கடன் சுமையாக இருந்தது 2021 ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு முன்னால் வரை 4.75 லட்சம் கோடி. அதுக்கு இவங்க இன்ட்ரெஸ்ட் கட்டாங்க, மறுக்கல. கண்டிப்பா இவங்க கட்டி தான் ஆகணும், கட்டினாங்க. அஸ் அ ஸ்டேட்டா we have to. அதுக்கு அப்புறம் வந்து இந்த 4.5 வருஷத்துல 5 லட்சம் கோடி ஆக்கியிருக்காங்களே, மொத்தமா 9 லட்சம் கோடி ஆக்கிட்டாங்களே. அதாவது இத்தனை ஆண்டுகளான கடன் சுமை வந்து 4.75 லட்சம் கோடி. இவங்க வந்து 4.5 வருஷத்துல 5 லட்சம் கோடி எப்படி ஆக்குனாங்க? எப்படி ஆக்குனாங்க? அப்ப அதுக்கு இனிமே வர்றதுதான் கேட்டிருப்போம். நாளைக்கு எடப்பாடி அவர்கள் வந்தாருன்னா இந்த 4.75 லட்சம் கோடி இல்லாம நீங்க வாங்கி வச்சிருக்க 5 லட்சம் கோடி மொத்தம் 9 லட்சம் கோடி, 9 லட்சம் கோடி கட்டணுமே, அது எப்படி கதை? அதை யார் பேசுவா? இது பொய் மட்டுமே பேசக்கூடிய ஒரு அரசாங்கம். இந்த அரசாங்கத்தினுடைய எந்த ஒரு நான் அதாவது என்ன சொல்றது, பேச்சுலேயே நம்பகத்தன்மை இல்லை, ஒரு உண்மை வெளிப்படைத்தன்மை இல்லை. அதனால வந்து எந்த ஒரு இங்க அன்னைக்கு என்ன சொல்றது, சட்டமன்றத்தினுடைய விவாதத்துல இவங்க தாவேக்காவினுடைய அந்த கரூர் கூட்டத்துல நடந்த பிரச்சனைகளை ஒவ்வொன்றா பேசும் பொழுது எல்லாமே பொய்யத்தான் பேசியிருக்காங்க. அந்த கேள்விகளுக்கு அதாவது ஒண்ணும் இல்லை, 06ல முதல் முதலாக எதிர்கட்சி தலைவர்கிட்ட தான் மைக் வரணும், எதிர்கட்சி தலைவர் தான் பேச அனுமதிக்கணும். எதிர்கட்சி தலைவர் பேச அனுமதிச்சா அவருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வழி இருக்காது. அதற்கு முன்னாடி நம்மளே ஆஜராகி நம்ம தரப்புல உள்ள நியாயத்தை பூரா பேசிடுவோம் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. அதற்கே வலுவான கண்டனத்தை எடப்பாடியார் தரப்பு வந்து அங்க சட்டமன்றத்திலே. ஆனாலும் அப்பா அவர்கள் வந்து சும்மா அவர் பெரிய நக்கலா அதை பேசுறேன் இதை பேசுறேன்னா அவரு அப்பா அவர்கள் பேசிட்டு இருக்காரு. அதெல்லாம் பார்க்கத்தான் செய்யறோம். ஒன்றும் இல்லை, கருப்பு 41 பேர் இறந்துருக்காங்க. 41 பேர் இறந்துருக்காங்க அப்படின்னா அதை வந்து சட்டமன்றத்துல ஒரு கருப்பு பேட்ஜ் கையில கட்டிக்கிட்டு அதிமுகவினுடைய தரப்பினர் போறாங்க. இன்னும் பிபியா கையில எதை கட்டிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அந்த அளவுக்கு நக்கல் பண்றது ஓகே, ஏத்துக்கிறோம். ஆனா அது 41 பேர் குடும்பம் இறந்துருக்கே, அதை வந்து ஒரு 2 நிமிஷம் அதை வந்து சட்டமன்றத்துல அதற்கான ஒரு தீர்மானமோ அப்படி இல்லைன்னா அதற்கான ஒரு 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 அந்த துயர சம்பவத்தை கடைபிடிக்கிறத ஒரு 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 இரங்கலை கடைபிடிக்கிறது கூட நீங்களால பண்ண முடியாது.
ஒரு இரங்கல் கூட்டம்.
அதை அட்லீஸ்ட் செய்யறவனை நீங்க நக்கல் பண்ற அளவுக்கு இருந்ததுன்னா எப்படி தவிர்த்திருக்கலாம்ல?
இல்ல, அந்த இடத்துல அவர் நகைச்சுவையை தவிர்த்திருக்கலாம்.
ஏன்னா ஒரு 41 பேர் இறப்பு இல்லை, அது தவிர்த்துருக்கலாம். அதைத்தான் இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் போடுறாரு. இது மாதிரி இதெல்லாம் நக்கல் அடிக்கிற அளவுக்குலாம் அங்க ஒண்ணுமே கிடையாது. உங்களோட அரசாங்கம் வந்து இவ்வளவு மலிஞ்சு போயிருச்சான்னு கேட்கிறாரு திருப்பி. அதே மாதிரி 06ல சபாநாயகர் அவர்கள் யாருக்கிட்ட நீங்க பேச அனுமதிச்சிருக்கணும்? எதிர்கட்சி தலைவர்கிட்ட பேச அனுமதிச்சிருக்கணும். பேச அனுமதிக்காம அவர் பேசினாருன்னா அவர் பேசி அடி அடின்னு அடிச்சிருவாருன்றது எங்களுக்கு தெரியும். அதனால எடுத்தோடனே ஸ்டாலின் அவர் வழக்கம் போல நோட்டை பிடிச்சி இருக்கிற எல்லா விஷயங்களையும் அவர் தரப்பு நியாயத்தை புறம் சொல்லிட்டாரு. அதற்கப்புறம் இவங்க என்னதான் கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கு வலு இருக்காதுன்றது தெரிஞ்சே இன்னைக்கு பண்ணாங்க. ஸோ அதனால வந்து இங்க சட்டமன்றத்திலையும் ஒழுங்கு இல்லை, சட்ட ஒழுங்கும் இல்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய நிலைமை வந்து மிக மிக மோசமான ஒரு நிலைமையில, அதாவது ஒரு ஒரு நிலையை நோக்கி போயிட்டு இருக்கு. இதை கட்டுப்படுத்தணும் வைக்கணும் அப்படின்னா இந்த அரசாங்கத்தை அப்புறப்படுத்துற வழியே இல்லை மேம். ஆமா,
அதிமுகவின் தேர்தல் முன்னெடுப்புகள் என்னென்ன இது வரைக்கும் இருக்கு சார்?
அது கிட்டத்தட்ட 200 கோடி 200 தொகுதியை நெருங்கிட்டார் மேம். 200 தொகுதிகள்ன்றது இவ்வளவு வேகமா ஒரு எதிர்க்கட்சி தலைவர் நெருங்கி இருக்காரா? இதற்கு முன்னாடி தமிழக அரசியல் வரலாற்றிலேயே, சொல்லப்போனால் இந்திய அரசியல் வரலாற்றிலேயே இத்தனை தொகுதிகளை வந்து இவ்வளவு சீக்கிரமான நாட்கள்ல மக்களை எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு கஷ்டமும் படுத்தாம, எந்த ஒரு கவலைக்குள்ளும் இவர் வராரு வைக்கிறாருன்னு காக்க வைக்காம, அதே நேரத்தில் போற இடங்கள்ல அவங்களுக்கு தேவையில்லாத ஒரு செயல்களை அரங்கேற்றம் செய்யாம, அவங்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை செஞ்சு கொடுக்காம, அந்த மாதிரிலாம் இல்லாம எல்லாமே ப்ராப்பரா நீட்டா ஒரு பரப்புரை நடந்திருக்கு அப்படின்னா எனக்கு தெரியும் இந்திய வரலாற்றிலேயே இவ்வளவு சீக்கிரமான நாட்கள்ல இவ்வளவு இடங்களை சந்திச்ச, இவ்வளவு மக்களை சந்திச்ச, இவ்வளவு தொகுதிகளை சந்திச்ச ஒரே மனிதர் ஐயா எடப்பாடி அவர்களாக தான் இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு பரப்புரை ஒரு மிக வெற்றி பெற்ற பரப்புரையாக இருக்கிறது. எழுச்சி பயணம்னு அவர் சும்மா சொன்னாரு, இன்னைக்கு உண்மையிலே மக்கள் மத்தியில எழுச்சி இருக்கு. அதற்கு காரணம் அவர் தான். ரெண்டாவது, மக்கள் கூட இன்டராக்ட் பண்றாரு, மக்களை பேச வைக்கிறாரு, மக்களுடைய குறைகளை கேட்கிறாரு.
அதே பரப்புரையில பாத்தீங்கன்னா தவெக கொடி பறக்கிறத பார்த்து பறக்குது கொடி பறக்குது பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு சொல்றாரு.
மக்கள் அதுதானே மேம், யார் வேணாலும் என்னுடைய கூட்டணிக்கு வாங்கன்ற ஒரு அழைப்பு, அவ்வளவுதான். இது ஒரு பகிரங்கமான பொது இடத்துல அவர் வைக்கிறாரு அப்படின்னா நீங்க அவர்கிட்ட அதுதான் டிரான்ஸ்பரண்ட். இதை சொன்னோன்னா இன்னைக்கு நம்மளை வந்து நம்ம தாவேக்காவினுடைய கூட்டணி ஆட்சிக்கு நம்ம ஆசைப்படுறோம்னு நினைப்பாங்களே, நம்ம இது பண்றோம்னு நினைப்பாங்களே அப்படின்னு அவர் நினைச்சுக்கலாம் இல்லையா? நம்ம எதுக்கு சரி, அதிமுகவினுடைய தலைவர் மேம் அவரு. அதிமுகவுக்கு இன்னைக்கு ஆஸ் we speak 17ஆம் தேதி இன்னைக்கு 54வது வருடத்துக்குள்ள அதிமுக போகுது. 54 வருட பழமையான கட்சி. அதுல ஏறக்குறைய 30+ வருடங்கள் ஆட்சியில் இருந்திருக்காங்க. இந்த வெற்றி, அதாவது இந்த வின்னிங் ரெக்கார்டு வேற எந்த கட்சிக்கு இருக்கா அப்படின்னா தமிழ்நாட்டுல கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு கட்சி இது. இந்த கட்சியினுடைய தலைவர் வந்து எதுக்கு இன்னொரு கட்சி, அதுவும் வளரவே இல்லை. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா மதுரையிலிருந்து ஒரு வழக்கறிஞர் மனு போட்டிருக்காரு. அந்த மனுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த மனு விசாரிக்கப்படும் போது எலெக்ஷன் கமிஷன் அந்த மனுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்ன மனு அப்படின்னா, இந்த கட்சியினுடைய அங்கீகாரத்தை ரத்து பண்ணணுன்றது மனு. மதுரையிலிருந்து ஒரு வழக்கறிஞர் போட்ட மனு. அதற்கு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து இது அங்கீகரிக்கவே படாத ஒரு கட்சி அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து பதில் வந்து தரப்பு எலெக்ஷன் கமிஷன் தரப்புல இருந்து பதில் கொடுத்துருக்காங்க. எதுக்கு சொல்றேன்னா, ஒரு அங்கீகாரமே பெறாத ஒரு கட்சியை வந்து இவர் எதுக்கு வந்து இன்னைக்கு அரவணைக்கணும் தேவை, அதை ஏன் வெளிப்படையா மக்கள் முன்னாடி பண்ணணும்? அதுதான் அவருடைய வெளிப்படைத்தன்மை. அந்த வெளிப்படைத்தன்மை தான் இன்னைக்கு வேணும். இன்னைக்கு சிம்பிளா அவரு ஆமா அப்படின்னு வெளியில சொல்லும் பொழுது நம்ம எல்லாருக்கும் ஒரு புளியை கரைக்குது. அதாவது அதிமுக காரங்களுக்கு ஒரு சந்தோஷம், திமுக காரங்களுக்கு புளியை கரைக்குது. அதிமுக காரங்களுக்கு ஏன் சந்தோஷம் அப்படின்னா, இப்படி வெளிப்படையாக கட்சிகளுக்கு ஓப்பனா என்னுடைய கட்சி வந்து தொடர்ந்துதான் இருக்கு, என்னுடைய கட்சி கூட கூட்டணி யாரு வேணாலும் வைக்கலாம் அப்படின்ற ஒரு பிரகடனத்தை இன்னைக்கு மக்கள் முன்னாடி ஒரு மனிதரால கொடுக்க முடியும் அப்படின்னா அது எவ்வளவு ஓப்பனானவர்னு இன்னைக்கு அவங்க சந்தோஷப்படுறாங்க. ஸோ அதுதான் சொல்றேன், இன்னைக்கு பரப்புரையில இன்டராக்ஷன்ஸ் இருக்கு, அவருடைய பேச்சுக்கு ஒரு வலிமை இருக்கு, ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு, ஒரு சிக்னிபிகன்ஸ் இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு எழுச்சி பரப்புரையில இன்னைக்கு அதிமுக ரொம்ப ஃபாஸ்டா இயங்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மட்டும் as we speak, இன்னைக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு தொகுதிக்கு 25ல இருந்து 30 இடங்கள்ல அதிமுகவினுடைய கூட்டங்கள் கூட்டப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி அதிமுகவினுடைய என்ன சொல்றது, கொடி வானுயர பறந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு கொடி கம்பங்கள் அதாவது மறுசீரமைக்கப்பட்டு ஒரு சில கொடி கம்பங்கள் அங்கங்க இல்லாத கொடி, எல்லா இடத்துலையும் கொடி வந்து அதிமுக கொடி இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பறந்துகிட்டு இருக்கு. அதுதான் உண்மை. இந்த அதிமுகவினுடைய கொடி இன்னைக்கு பறந்தது மட்டும் இல்லாம 2026 எலெக்ஷனுடைய ரிசல்ட்லையும் அதிமுக தன்னுடைய கொடியை பறக்க வைக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எடப்பாடி அவர்கள் தான் அடுத்த சிஎம்ன்றதை நோக்கி தான் அதிமுக பயணிச்சு.
தமிழக அரசியல் களம் குறித்தும் அதிமுக நிலவரம் குறித்தும் பல விஷயங்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.